இப்போ முதுமையில் அவஸ்தைப்படுறாங்க பாருங்கள். முதுமை வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க வயசாகி. அப்போ அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும். ஏன் உதவி செய்யணும்னா, நம்ம அவங்களுடைய முதுமையை நம்மளால் மாற்ற முடியாது. ஐயோ கஷ்டப்படுறாங்களே முதுமையால், அவங்கள இளமையாக மாற்ற முடியாது உங்களால். அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும்னா உதவி தான் செய்ய முடியும். ஏதாவது உதவி கேட்பாங்க, அல்லது அவங்க குறிப்பிருந்து அவங்களுக்கு இந்த உதவி தேவை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா பாட்டி தாத்தான்னு சொல்லிட்டு, தாத்தா உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அல்லது பாட்டி ஏதாவது உங்களுக்கு உதவி வேணுமான்னு கேட்டு உதவி செஞ்சிடும். ஏன்னா அவங்க முதுமையில் வந்து நடக்க முடியாமல் முதுகு வளைஞ்சி நடக்க முடியாமல் நடந்து போகிறாங்க. அது யாராக வேணாலும் இருக்கலாம், உங்கள் பக்கத்து வீட்டில் உங்கள் வீட்டில் யாராக வேணாலும் இருக்கலாம். அப்போ கஷ்டப்படும் போது அப்போ நீங்கள் வந்து அவங்களுடைய முதுமையெல்லாம் மாற்ற முடியாது. அவங்களுக்கு வயசாகிடுச்சு, எல்லாருக்குமே வயசாகும். யாருடைய முதுமையை மாற்ற முடியாது, யாருடைய இந்த மாதிரியான நிலைமையை மாற்ற முடியாது. முதுமை என்பது அது ஒரு பருவம், அதை மாற்ற முடியாது. ஐயோ கஷ்டப்படுறாங்களே, அந்த முதுமையை மாற்றி அவங்கள இளமையாக மாற்ற முடியாது உங்களால். ஆனால் அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும் தெரியுமா? அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். அவங்களால் அவங்களுக்கு தேவையான உதவிகளை, ஒரு ரோட்டில் ஒரு பாட்டி நிற்கிறாங்க, அந்த வழியை கடந்து செல்லணுமா, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு உரிய மரியாதை. ஒரு பொது இடத்துல உட்காந்துருக்கீங்க, அவங்களுக்கு இடம் கொடுங்க. ஒரு பஸ்ஸில் நிற்கிறாங்க, அவங்களுக்கு உட்கார்றதுக்கு இடம் கொடுங்க. உதவி தான் நம்மளால் செய்ய முடியும். ஒரு மாற்றுத்திறனாளி இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு அவங்களுடைய மாற்றுத்திறனாளி அந்த அதை நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் நம்மளால் என்ன செய்ய முடியும்? உதவி தான் செய்ய முடியும். நம்மளால் உதவி தான் செய்ய முடியும். அவங்களுடைய நிலைமையெல்லாம் மாற்ற முடியாது. அவங்களுடைய துன்பகரமான நிலைமையை மாற்றவே முடியாது. அப்படின்னா நம்ம அவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? உதவி தான் செய்ய முடியும். அதுபோல் தான் நோயாளிகள் இருக்காங்க, அது உங்கள் வீட்டில் இருக்கலாம், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கலாம். அவங்களுடைய நோயை அவங்களால சில நோய்கள் அவ்வளோதான், மருத்துவர்களால் வேணால் முடியலாம், சாதாரண மக்களால் அது முடியாது. அப்போ சாதாரண மக்களாக இருக்கிற நாம் அவங்களுடைய நோயை நம்மளால் குணப்படுத்த முடியாது. அப்போ அவங்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? நம்மளால் செய்ய முடியாது. சில விஷயங்களை செய்ய முடியும். அப்போ அவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? உதவி தான் செய்ய முடியும். அதனால் மாற்றுத்திறனாளிகள், முதுமையில் இருக்கிறவங்க, அப்புறம் நோயாளிகள், அப்புறம் வந்து ஒரு கர்ப்பிணி பெண்கள் அப்படி கூட எடுத்துக்கலாம், முடியாதவங்க, இப்படி யாராக இருக்கட்டும், உதவி தேவைப்படுறவங்களுக்கு கொடுங்க, உதவி செஞ்சு கொடுங்க. மற்றபடி அவங்க நிலைமையவே மாற்ற நம்மளால் முடியாது. ஐயோ பாவம்னு வருத்தப்பட்டு அவங்க நிலைமையை மாற்ற முடியுமா? அது நம்மளால் முடியாது. முதுமையை மாற்றி இளமையாக மாற்ற முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணோம், அவங்களுக்கு உதவி தான் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்மளால் செய்ய முடிஞ்ச உதவி, அதை கூட செய்யலைன்னா செய்யாமல் போயிடக்கூடாதுல்ல.
அப்படி இருக்கும்போது உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்லைங்க. உங்களால் அவங்க நிலைமையெல்லாம் மாற்ற முடியாது, உதவி தான் செய்ய முடியும். அதே நேரத்தில் உதவி செய்ய முடியலைன்னா கூட பரவாயில்ல, அவங்க மனசு புண்படுற மாதிரி நடந்துக்காதீங்க. ஒரு முதுமையில் இருக்கிறவங்கள பார்த்து கேலி பண்ணாதீங்க. கிழவி கிழவன் அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லிட்டு அந்த மாதிரி முதுமையை கேலி பண்ணாதீங்க. நீங்கள் உங்களால் முதுமையை மாற்ற முடியாது, இளமையை மாற்ற முடியாது. அதே நேரத்தில் உதவி தான் பண்ண முடியும். ஆனால் உங்களால் உதவி கூட பண்ணுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை அப்படிங்கும்போது, சரி உதவி பண்ணலன்னா கூட பரவாயில்ல, அதுவே ஒரு உதவி தான். உதவி பண்ணலன்னா கூட போங்க, அவங்கள கேலி பண்ணாமல் இருங்க, அதுவே மிகப்பெரிய உதவி. எதுவும் உதவியும் பண்ணலை, அதுக்காக நீங்கள் கேலி பண்ணாதீங்க. கேலி பண்ணாமல் இருந்தாலே அது ஒரு உதவி தான். உதவியும் பண்ணலை, அதுக்காக நீங்கள் கேலி பண்ணாமல் இருங்க. அப்படி பண்ணாமல் இருக்கிறதே ஒரு உதவி தான். சும்மா இருக்கிறது, எதுவுமே கண்டு காணாமல் போயிட்டே இருங்க, அதுவே ஒரு உதவி தான். ஆனால் கேலி பண்ணுறது இருக்குல்ல, அவங்க மனசு புண்படுற மாதிரி அவங்க நிலைமையை சுட்டி காட்டி கேலி பண்ணுறது, அதை வந்து நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு. உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, உபத்திரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அதான் இது. அது மாதிரி உடல் குறைபாடுகளை வச்சு ஒருத்தரை கேலி பண்ணக்கூடாது. இப்போ ஒருத்தர் வழுக்கத்தலையாக இருக்கார், அவர் வழுக்கத்தலையை வச்சுக்கிட்டு சொட்டை கிட்டன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா உன்னால் அந்த வழுக்கத்தலையை மாற்ற முடியாது. ஏன்னா அது ஒரு மருத்துவர்களால் வேணால் முடியலாம், முடி மாற்ற அறுவை சிகிச்சை செஞ்சு மாற்ற முடியும். ஆனால் சாதாரண மக்களால் நம்மளால் ஒரு வழுக்கத்தலையில் இருக்கிறவருடைய வழுக்கையை மாற்ற முடியாது. அந்த வழுக்கத்தலையில் முடி வளர்கிறதுக்கு நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாது. அப்படிங்கும்போது ஒரு நேரம் வழுக்கத்தலையில் அப்போ அவங்களுக்கு நீ என்ன பண்ண, அப்போ அவங்களுக்கு நீ என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய மனம் புண்படுற மாதிரி அந்த உடல் குறைபாடுகளை சுட்டி காட்டி கேலி பண்ணக்கூடாது. உன்னால் அந்த வழுக்கத்தலையில் முடி வளர வைக்க முடியாது அப்படிங்கும்போது நீ அட்லீஸ்ட் கேலி பண்ணாமலாவது இரேன், அதுதான் அவங்களுக்கு செய்கிற உதவி.